திருக்குறள் தெரிந்து வினையாடல். நன்மையும் தீமையும் ஆராய்ந்து அதில் நன்மை தரும் செயலை விரும்புகிறவனே ஆளும் செயலை செய்ய வேண்டும். பொருள் வரும் வழிகளை பெருகச் செய்து அப்பொருளால் வளம் பெருகச் செய்து வரும் தடைகளை ஆராய்ந்து நீக்கும் செயலை செய்பவனே ஆளும் செயலை செய்ய வேண்டும். அன்பு, அறிவு, ஐயமின்றி தெளியும் ஆற்றல், அவாயில்லாமை ஆகிய நான்கு பண்புகளும் உடையவனே ஆளும் செயலை செய்ய வேண்டும். ஆராய்ந்து தெளிந்த பிறகு மேற்கொண்ட செயலை செய்யும்போது செயல் வகையால் வேறுபடும் ஒருவன் ஆளும் செயலை செய்யக்கூடாது. ஆராய்ந்து தெளிந்த பிறகு மேற்கொண்ட செயலை இடையூறு இன்றி செய்து முடிக்கும் வல்லவனே ஆளும் செயலை செய்ய வேண்டும். செய்யும் செயலையும் ஆராய்ந்து செய்பவனையும் ஆராய்ந்து தக்க காலத்தில் அச்செயலை செய்விக்க வேண்டும். இந்த செயலை இந்த கருவியால் எந்த ஒருவனால் செய்து முடிக்க முடியுமோ அவனிடம் அந்த செயலை ஒப்படைக்க வேண்டும். ஒரு செயலை செய்வதற்கு ஏற்ற ஒருவனை ஆராய்ந்து தெளிந்த பிறகே அவனிடம் அந்த செயலை ஒப்படைக்க வேண்டும். ஆராய்ந்து தெளிந்து ஒருவனிடம் ஒரு செயலை செய்ய ஒப்படைத்த பிறகு அவனின் முயற்சியை தவறாக நினைப்பவனிடமிருந்து செல்வம் நீங்கும். ஒரு செயலை செய்பவனின் மனம் கோணாமல் இருக்கும்படி கவனித்துக் கொள்ள வேண்டியது ஆளுநரின் செயல்.